அத்தியாயம் பத்து. சத்தியமூர்த்தி ஆட்டோவினின்றும் இறங்கினான். காசை கொடுத்து ஆட்டோவை அனுப்பிவிட்டு அகலவாசல் கதவினுள் வேகமாய் நுழைந்தான். போர்டிகோவை கடந்து ஹாலுக்குள் செல்ல சோஃபாவில் தாமினி அமர்ந்திருந்தாள். மேடம், உங்களுக்கு ஒன்றும் ஆகலையே? கற்சிலை மாதிரி இறுக்கமாய் உட்கார்ந்திருந்த மினி இடவளமாய் தலையசைத்து மெல்லிய குரலில் சொன்னாள். அவங்க என்ன எங்கேயும் கடத்திட்டு போகல, வீட்டில் கொண்டு வந்து இறக்கி விட்டுட்டு போயிட்டாங்க. சொன்னவளை நெற்றி நிறைய குழப்பத்தோடு பார்த்தான் சத்தியமூர்த்தி. அவங்க நோக்கம் என்ன? அது புரியாமத்தான் நான் குழப்பத்தில் இருந்தேன். அவங்க போன கொஞ்ச நேரத்தில் ஃபோன் வந்தது. திருச்சிற்றம்பலம் கிட்ட இருந்தா? ஆமாம். என்னன்னு? அவர் நினச்சா பலாத்காரமாக என்னை கடத்திட்டு போய் எதுவும் செய்ய முடியும்னு காட்டத்தான் இப்படி பண்ணியிருக்கார். இன்னும் இருபத்தி நாலு மணி நேரம் டைம் கொடுத்துருக்கார். அதுக்குள்ளே நான் அவர்கிட்ட போகணுமா, இல்லைன்னா விபரீதமாக இருக்கும்னு எச்சரிக்கை செஞ்சுருக்கார். இதை அப்படியே போலீஸில் புகார் செஞ்சால் என்ன மேடம்? அதை செய்ய ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ணி என்ன வீட்டுக்கே திரும்பி வர சொல்லிட்டீங்க. நாம் சொல்கிறத போலீஸ் நம்ப மாட்டாங்க சத்தியமூர்த்தி. நாம் பெரிய லெவலில் விஷயத்தை கொண்டு போகலாம். எல்லா லெவல்களிலும் பொம்பளைக்கு விரோதமாக நடந்துக்கிறவங்க தான் நிறைய பேர் இருப்பாங்க. கடைசியில் நாம் தான் அவமானப்பட வேண்டியிருக்கும். ஒன்றுமே செய்யாமல் இருந்து அவரோ அவரோட அராஜகத்தை எப்படி சமாளிக்க முடியும்? சில வினாடிகள் மௌனம் காத்த தாமினி பேச்சை தொடர்ந்தாள். நான் ஒரு தீர்மானத்துக்கு வந்திருக்கேன். என்ன தீர்மானம்? ரெண்டு மாதத்துக்கு என்னோட அத்தனை ஷெட்யூலையும் கேன்சல் பண்ணுங்க. திடுக்கிட்டு போய் அவளை பார்த்தான். மேடம், என்ன சொல்கிறீங்க? இது ரொம்ப சீரியஸான விஷயம். நல்லா யோசித்து தான் தீர்வு காண முடியும். இங்கிருந்தால் யோசிக்கிறதுக்குள்ளே அந்த ஆள் என்ன என்ன வேணால் செஞ்சிடுவான். அதனால் கால் ஷீட்டை எல்லாம் கேன்சல் பண்ணிவிட்டு ரெண்டு மாதம் கண்காணாத இடத்துக்கு போக விரும்புகிறேன். திரும்பி பண்ணுறப்ப வர்றப்ப தீர்வோடு வருவேன். ஜக்கில் இருந்த தண்ணீரை ஒரு மிடறு விழுங்கிவிட்டு சொன்னான். யார் கேட்டாலும் உடல்நிலை சரியில்லாததால் ஓய்வெடுக்க போயிருக்கேன்னு மட்டும் சொல்லுங்கள். நான் எங்கே போயிருக்கேங்கிறத ரகசியமாக வச்சுக்க வேண்டியது உங்கள் பொறுப்பு. எங்கே போகிறதா இருக்கீங்க? கர்நாடகாவில் ஒரு ஹில் ஸ்டேஷனுக்கு. அங்கே போய் ரெண்டு மாதம் இருந்தால் பிரச்சனை தீர்ந்துடுமா? பரபரப்பு, டென்ஷன் இதெல்லாம் இல்லாமல் அமைதியான சூழலில் இருந்தோம்னா எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி கட்டி கரைச்சிடக்கூடிய யோசனைகள் கிடைக்கும். நாளைக்கு விடிகாலையில் நான் இங்கே இருக்க மாட்டேன். என்ன புக் பண்ணியிருக்கும் ப்ரொடியூசர் டைரக்டருங்களை மட்டும் சமாளிச்சுக்குங்க சொல்லிவிட்டு மாடிப்படிகளை நோக்கி செல்ல ஆரம்பித்தாள் தாமினி.